அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இயல்-3 ஒரு வேண்டுகோள் அப்படின்ற தலைப்பில் வரக்கூடிய செய்யுள் பகுதியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த செய்யுள் பகுதியை எழுதினவர் யாருன்னு அப்படின்னு பார்த்தோன்னா தேனரசன் என்பவர் தான் இந்த பாடலை எழுதியிருக்காரு. அவர் எழுதிய வேறு நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். பெய்து பழகிய மேகம் அப்படின்ற நூலில் இருந்தால் உங்களுக்கு ஒரு கவிதை இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு வேண்டுகோள் அப்படின்றது எதை பற்றிய குறிப்புகளை கொடுத்துருக்காரு அப்படின்றத நம்ம நுழையும் முன் பார்க்கலாம். ஒரு கலை வடிவத்தை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு மானிட நோக்கோடு பார்க்க வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த செய்யுள் பகுதி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நுழையும் முன் கலைகள் மனிதர்களின் வாழ்வோடு இணைந்தே வளர்ந்திருக்கின்றன. கலைகள் என்பவை யாவுமா நம்ம ஓவியம், சிற்பம், அப்புறம் சித்திரம், அதுக்கப்புறம் நாடகம், நாட்டியம், ஆடல், பாடல் எல்லாமே ஒரு வகை கலைகள். எல்லாமே நம்ம நாட்டுப்புற கலைகள் சொல்கிறோம்ல, எல்லாமே மயிலாட்டம், ஒயிலாட்டம், இது எல்லாம் ஒரு கலைகள். இந்த கலைகள் மனிதன் உருவாக்குனது தான். இந்த கலைகள் என்ன பண்ணுதான், மனிதனோடு சேர்ந்தே இணைந்தே அவனுடைய வாழ்க்கையில் கலந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு கலைஞன் தான் படைக்கும் ஒவ்வொன்றையும் அழகியலோடு படைப்பான். ஒரு கலைஞன் ஒரு விஷயத்தை செய்கிறான்னா அவன் என்ன பண்ணுறான், மக்களுக்கு நல்ல அழகியலோடு படைக்கணும். ஒரு ஓவியத்தை வரைஞ்சாலும் சரி, ஒரு சிற்பத்தை செதுக்குனாலும் சரி, மக்கள்கிட்ட போய் சேரும்போது அது அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு அழகான ஒரு படைப்பை உருவாக்கி தரான். அது கதையாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், இல்லை பாடலாக இருக்கலாம். எதுவுமே என்ன பண்ணலாம், மக்கள்கிட்ட போய் சேரும்போது அது அழகாக போய் சேரணும் அப்படின்னு தான் நினைப்பான் எந்த ஒரு கலைஞனுமே. சரியா? கலைப்படைப்பு அழகியலை மட்டும் வெளிப்படுத்தினால் போதாது, அது மானுடத்தை பேச வேண்டும். அழகியலை மட்டும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கக்கூடாது. அது எதனோட சேர்ந்து இருக்கணும்னா மானுடம். மானுடம்னா மனித இனத்தோடு சேர்ந்து தான் இருக்கணும். ஒரு கலை என்பது மக்கள்கிட்ட போய் சேரும்போது அது மானுடத்தை பற்றியும் சேர்ந்து போய் உணர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதனை கலைஞர்களிடம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார் இப்பாடலின் ஆசிரியர். அதனை அறிவோம். இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறாரு பாருங்க. அதனால தான் அந்த கவிதையினுடைய தலைப்பே ஒரு வேண்டுகோள். பாருங்க, இதில் ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க, ஓவியம், சித்திரம், அப்புறம் பாருங்க எழுதுறவர், பாடல் எழுதுறவர் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கலையுலக பிரம்மாக்களே, கலையுலக பிரம்மாக்களே, கலைகளை வடிக்கிறவங்களுக்கு போய், கலையை உருவாக்குறவங்களுக்கு போய் பிரம்மா தானே மனிதனை படைக்கிறான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கலை உலக பிரம்மாக்களே, கலையுலகத்தை படைப்பவர்களே, மண்ணின் வனப்புக்கு, வனப்புனா அழகு, மண்ணினுடைய அழகுக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, மண்ணுடைய அழகுக்கு இன்னும் அழகு சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். இது என்னுடைய ஒரு மானுடத்தின், ஒரு மனிதனுடைய வேண்டுகோள். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். நீங்கள் ஒரு சிற்பியாக இருந்துட்டு ஒரு பாறை உடைப்பவனுடைய சிலையை நீங்கள் அவர் எது வேணால் சிற்பி எதை வேணால் செதுக்கலாம். சாமியோடைய சிலையும் செதுக்கலாம், இல்லை சாதாரண மனிதனுடைய சிலையும் செதுக்கலாம். அந்த மாதிரி செதுக்கிறவர் ஒரு பாறை உடைப்பது எவ்வளோ ஒரு கடினமான வேலை. அந்த பாறை உடைக்கும் போது அவருக்கு எவ்வளோ வியர்வை உண்டாகும். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பாறை உடைப்பவனுடைய சிலையை நீங்கள் செதுக்குனீங்கன்னா அதில் வேர்வை நெடி வீசட்டும். அதை பார்க்கும்போதே என்ன இருக்கணும், அந்த மனுஷன் கஷ்டப்பட்டிருக்கான் அப்படின்றத அந்த கலை வந்து பார்க்குறவங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். பார், வயல்வெளி உழவனுடைய உருவ வார்ப்பு, அது உருவ வார்ப்புனா மெழுகு பொம்மைகள்லாம் செய்கிறோம்ல, வார்ப்பு வச்சு டை வச்சு செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஒரு கம்பெனிலலாம் ஒரு பொம்மை மாதிரியே என்ன பண்ணுவாங்க, 10 எவ்வளோ லட்சக்கணக்கான பொம்மை செய்வாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு உருவ வார்ப்பு வச்சுருப்பாங்க, டை மாதிரி வச்சுருப்பாங்க. அதை போட்டோன்னா அடுத்தடுத்து அதே மாதிரி நிறைய பொம்மைகளை நம்ம உருவாக்கலாம். அதே மாதிரி ஒரு உழவனுடைய உருவ வார்ப்பு நீ செஞ்சீன்னா அதில் என்ன இருக்கணுன்றாங்க, ஈரமண் வாசம் இருக்கணும் அதில் அப்படின்றாங்க. ஒரு உழவன் என்ன பண்ணுவான், மண்ணில் தான் அவனுடைய வேலையே இருக்கும், காலையிலேருந்து மாலை வரையுமே. அதனால் அந்த ஈரமண்ணுடைய வாசம் அந்த பொம்மையில் இருக்கட்டும் அப்படின்றாரு. அவ்வளவு சிறப்பான ஒரு பொம்மையாக அதை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால், நீங்கள் ஓவியர்களாக இருந்து ஒரு தாய்மையினுடைய சந்தோஷம், பூரிப்புனா சந்தோஷம், சந்தோஷத்தை நீங்கள் அந்த ஓவியமாக வடிச்சிங்கன்னா அவள் முகப்பொலிவில் வழிந்தெடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். அவளுடைய முகப்பொலிவில், அவளுடைய முகத்தில் என்ன தெரியணும்னா வழிந்தெடுக்குமாறு, அவள் முகத்தில் வழிந்து ஓடுற மாதிரி என்ன இருக்கணும், ஒரு குழந்தைய பார்த்தோம்னா அது முகத்தில் உண்டாகக்கூட கரிசன பாச உணர்வுகள், அந்த பாச உணர்வுகள்லாம் அவளுடைய முகத்தில் தெரிகிற மாதிரி உங்களுடைய ஓவியத்தை தீட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சின்ன மழலை சித்திரமாக, ஒரு சின்ன குழந்தையுடைய சித்திரம் ஓவியம் வரைகிறீங்கன்னா பால் மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். பால் மணம், அந்த குழந்தையோட உருவம் ஃபுல்லாகவே பார்த்தோன்னா நம்மளுடைய அதனுடைய பால் மணம், அதனுடைய பால் மணம் வீச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சின்ன குழந்தையுடைய உருவத்தை நீங்கள் ஓவியமாக தீட்டினீங்கன்னா அதனுடைய மேனியை ஃபுல்லாக வரையும் போது அதனுடைய பால் மணம், அதில் எந்த கள்ளம் கபடம் இல்லாத அதனுடைய முகம் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் ஓவியம் வரைகிறதுல ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, நீ என்ன வரைகிறியோ ஓவியத்தில் பாருங்கள், அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொள்ளலாம். பாருங்கள், நீங்கள் எதை வரைஞ்சாலும் சரி, ஆல்ப்ஸ் மலை சிகரங்களை வரைஞ்சாலும் சரி, அட்லாண்டிக் சமுத்திர அலைகள், அலைகள்னால் கடலை வரைஞ்சாலும் சரி, அமேசான் காடுகளை வரைஞ்சாலும் சரி, பனிப்படர் பள்ளத்தாக்குகளை வரைஞ்சாலும் சரி, தொங்கும் அதிசய தோட்டங்களை வரைஞ்சாலும் சரி, ஆனால் இயற்கையின் பிரமிப்பு எதுவாக இருந்தால் எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், நம்ம கலை வடிவில் கண்டிப்பாக கொண்டு வரலாம். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு என்ன சொல்கிறாரு பாருங்க. ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள். எது வரைஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, நினைவில் வைத்து கொள்ளுங்கள். மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதில் கண்டிப்பாக ஒரு மானுட அடையாளம், மனிதனை பற்றிய சேர்ந்த ஒரு குறிப்புக்கு ஒரு ஏதோ ஒரு இது அந்த அந்த கலையில் இடம்பெற வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை. மனிதன் இல்லாத இணையாத, அதோடு சேர்ந்து இணையாத எந்த ஒரு அழகும் அழகே கிடையாது. அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. அவன் கலந்துக்காத எதிலையும் உண்மையான உயிர் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்கள், ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு வாட்டி படிக்கிறேன். கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானிடத்தின் வேண்டுகோள். நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில். வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பெனில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொலிவில் வழிந்தெடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். ஒரு சின்ன மழலை சித்திரமா பால் மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவு கொள்ளலாம். ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள். மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத எந்த வனப்பும் வனப்பில்லை. அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. பாருங்க, சொல்லும் பொருளும். பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், நெடி நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி, மேனி உடல். பாருங்க, பாடலின் பொருள். கலையுலக படைப்பாளர்களே, மண்ணின் அழகுக்கு அழகு சேர்ப்பவர்களே, உங்களுக்கு ஒரு சமுதாயத்தின் வேண்டுகோள். நீங்கள் பாறை உடைப்பவரின் சிலையை செதுக்கினால் அதில் வேர்வை நாற்றம் வீச வேண்டும். உழவரின் உருவ வார்ப்பாக இருந்தால் அதில் ஈரமண்ணின் மணம் வீச வேண்டும். தாயின் மகிழ்ச்சியான உருவத்தை ஓவியமாக வரைந்தால் அவரின் முகத்தில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்க வேண்டும். சிறு குழந்தையின் சித்திரத்தை தீட்டினால் அதன் உடலில் பால் மணம் கமழ வேண்டும். ஆல்ப்ஸ் மலை சிகரங்கள், அட்லாண்டிக் பெருங்கடல் அலைகள், அமேசான் காடுகள், பனிப்படர் பள்ளத்தாக்குகள், தொங்கும் தோட்டங்கள் என இயற்கையின் விந்தை தோற்றங்கள் எவையும் கலை வடிவம் பெறலாம். ஆனால் அதில் மானுட பண்பு கட்டாயமாக இருக்க வேண்டும். மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகன்று. மனிதன் கலக்காத எதிலும் உயிர்ப்பில்லை. மனிதன் இல்லாத கலக்காததில் எதுலேயுமே உயிர்ப்பு கிடையாது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மயிலும் மானும் வனத்திற்கு டேஷ் தருகின்றன. வனப்பு. வனப்புனா அழகு. மிளகாய் வற்றலின் டேஷ் தும்மலை வரவழைக்கும். நெடி. First one. அன்னை தான் பெற்ற டேஷ் சிரிப்பில் மகிழ்ச்சி அடைகிறாள். மழலையின். Third one answer. வனப்பில்லை. வனப்பு கூட்டல் இல்லை. Second one answer. வார்ப்பு கூட்டல் எனில் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வார்ப்பெனில். இந்த தேர்ட் இ ஆன்சர் தான் கரெக்டு. அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.